ஹாய் கைஸ், கீழே ஒரு ஃபோட்டோ பாரு பாருங்கள், தெரிஞ்சிருக்கா யாருன்னு? தெரிஞ்சிருக்கா? இன்னொரு ஃபோட்டோ பாரு, இப்போ பாருங்கள் தெரியும். இவங்க பார்த்தீங்கன்னா S N லட்சுமி அம்மா. ஆமாம் கைஸ், இவங்கெல்லாம் ஒரு இவங்க வந்து ஒரு நடிகை. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சென்னல்குடி நாராயண லட்சுமி அம்மா. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு பதிமூணாவது குழந்தையாக பிறக்கவங்க தான் இந்த S N லட்சுமி அம்மா. கொஞ்சம் குடும்ப சுச்சுவேஷன் காரணமாக கைஸ் கொஞ்சம் பதினோரு வயசுலேயே அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கு பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. அவங்க அப்பா இறந்தவொடனே இவங்க அந்த சொந்த ஊர்லேருந்து காலி பண்ணிட்டு விருதுநகருக்கு குடி வந்துடுறாங்க. விருதுநகருக்கு குடி வந்த பிறகாடி குடும்பத்தை பார்த்துக்கிற பொறுப்பு வந்து அவங்க அம்மாவுக்கு போகிறங்காட்டி அவங்க அம்மா வந்து ஹோட்டலு, கோயில் அந்த மாதிரி இடத்துல வேலை செய்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் தான் இந்த S N லட்சுமி அம்மாங்கள மொ S N லட்சுமி அம்மாவை வந்து முதல்ல ஒரு நாடக குரூப்பில் சேர்த்து விடுறாரு கைஸ். நாடக குழுவில் சேர்த்து விடுறார். இவர் தான் சேர்த்து விடுறாரு கைஸ். இவங்க சேர்த்து விட்டோடனே இவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த நாடக கலையெல்லாம் கற்றுக்குறாங்க. நாடக கலையெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்க ட்ரெயின் பிடிச்சி கிளம்பி சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சென்னையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு லாரி டிரைவரோட ஒய்ஃபு தான் ஜெமினி ஸ்டூடியோங்கிற ஒரு அந்த ஜெமினி ஸ்டூடியோக்கு போகிற வழியை காட்டுறாரு. அங்கேருந்து ஜெமினி ஸ்டூடியோக்கு போய் லட்சுமி அம்மா வந்து அங்கே ஒர்க்கு கேட்குறாங்க. அப்புறம் ஒர்க்கு கேட்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே அங்கே ஒரு நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வேலை செஞ்சு வேலை செஞ்சு அப்புறம் ஒவ்வொரு படமாக நடிக்க ஆரம்பி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க கைஸ். அப்படியே நடிக்க ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவங்க கூடயெல்லாம் நடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க அப்படியே நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதங்காட்டி கல்யாணமே பண்ணிக்கல கைஸ். கல்யாணம் பண்ணிக்காமல் இவங்க அக்கா தங்கச்சியோட குழந்தைகளை இவங்க குழந்தை பார்த்துக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா வசதியாகி சாலி கிராமத்தில் வீடு வாங்குறாங்க. அப்புறம் கார் வாங்குறாங்க. நல்லா ரிச்சாக தான் இருந்தாங்க ஓரளவுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நடித்தது பார்த்திங்கன்னா அந்த விஜய் டிவியில் போடுவாங்களே கைஸ், இந்த சரவணன் மீனாட்சியோட மீனாட்சியோட பாட்டியாகவும் அப்புறம் தென்றல் நாடகத்தில் வந்து துளசியோட பாட்டியாகவும் நடித்தாங்க. இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் நாடகம் அதுக்கு மேலேயே படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க கைஸ். இவங்க நடித்தது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஆக்டர் கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. கமல் சார் கூட பார்த்திங்கன்னா மைக்கேல் மதன காமராஜன், அப்புறம் வாத்தியார் அர்ஜுன் சார் படம், இந்த மாதிரி நிறையா படத்தில் நடிச்சிருக்காங்க கைஸ். இவங்க கடைசியாக இறக்குறப்ப இவங்க இவங்களோட உடலை வந்து அவங்க சொந்த ஊரான சென்னல்குடியிலேயே அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவங்க சம்பாரித்த சொத்து எல்லாத்தையுமே ஒரு இருபது அனாதை ஆசிரமம் கட்டி இவங்க பேரில் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது கைஸ். இது மாதிரி நிறையா நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.